நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது பகுதியாக போன வருஷம் தெலுங்கானாவுக்கு போகிற ஒரு சந்தர்ப்பம் கிடச்சது. அந்த தெலுங்கானாவில் ஒரு பத்து நாள் இருக்கிற மாதிரியான சூழ்நிலையில் அங்கே இருந்த கோவில்கள் கொஞ்சம் கோயில்களை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கோவில்களை போட்டிருக்கேன் நான். அதில் இந்த கோவிலும் எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சதாக இருந்த கோவிலாக இருக்குது. இந்த தெலுங்கானாவில் நிறையா கோவில்கள் வந்து மலை மேலே தான் இருக்குது ஒன்று. ரெண்டாவது நிறைய நரசிம்ம சுவாமியோட கோவிலாகவே இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. அதில் ஒரு நரசிம்ம லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியோட கோவிலை பற்றி தான் இந்த பதிவில் போட போகிறேன். இந்த கோவிலோட விசேஷம் என்னங்கிறத முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறமா போடுறேன். மீன் கொஞ்சம் மீனை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அந்த மீன்களில் வித்தியாசமான மீன்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கா. ஆனால் இந்த ஸ்தலத்தில் இருக்கிற மீன் வந்து அபூர்வமான ரொம்ப வித்தியாசமான மீன். என்னென்னா அந்த மீனோட நீளம் வந்து கிட்டத்தட்ட அரை மீட்டருக்கு இருக்குது, அரை அடிக்கு மேலே இருக்குது ஒரு மீனோட நீளம். அந்த மீன் வந்து துள்ளி குதிச்சு போகிறத பார்த்தீங்கன்னா இந்த டால்ஃபின் குதிச்சு போகிற மாதிரி போகிறது. அதோட அரை மீட்டர், அரை அடி இல்லை அரை மீட்டர் நீளத்தில் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா அந்த மீனோட முகம், அந்த முகம் வந்து அப்படியே முகத்தில் மேலே தலைக்கிட்ட மீசை இருக்குது, முகத்தில் நாமம் போட்டிருக்கு. இந்த ஒரு கோவில் குளத்தில் மட்டும்தான் இப்படி மீசையோட நாமம் போட்ட ஒரு அரை மீட்டர் தூரம் இருக்க நீளம் இருக்கக்கூடிய மீன் இங்கே ஒண்டி தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறது. அந்த மீனுக்கு பொறி வாங்கி போடுறா, பால் வாங்கி விடுறா. அங்கே பாலை வாங்கி விடும்போது பார்த்தாக்க அந்த மீன் வந்து அப்படி சாப்பிடும்போது பார்த்தா அப்படியே நரசிம்மர் முகமாகவே தெரியறது அந்த மீன். இப்படி நரசிம்ம அவதாரமாகவே இந்த மச்சம் இருக்கிறதுங்கிறது, மச்சம்ங்கிற மீன் நம்மளோட மகாவிஷ்ணுவோட அவதாரத்தில் பத்து தசாவதாரத்தில் முதல் அவதாரம் மச்சாவதாரம். நாலாவது அவதாரம் பக்தனுக்கு உடனே கேட்ட உடனே ஓடி வந்து செய்யக்கூடிய நா நரசிம்ம அவதாரம். பக்தனுக்காக வேண்டியே எடுத்த அவதாரம் எதுன்னு கேட்டால்னா நரசிம்ம அவதாரம் தான். அந்த நரசிம்ம நாலாவது அவதாரமும் கலந்து மீனும் நரசிம்ம ரூபமும் சேர்ந்து இருக்கிற இந்த மீனை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னேன்னாக்க நம்ம போக வேண்டிய இடம் வந்து இந்த ஹைதராபாத் நகர்லேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் தள்ளி இருக்கக்கூடிய வலிகுண்டா, புவனகிரின்ட்டு ஒரு ஜில்லா இருக்குது. அதில் வலிகுண்டான்னு ஒரு இடம். அந்த வலிகுண்டாங்கிற இடத்துல கீழேருந்து மலைக்கு மேலே போகணும். அந்த மலைக்கு மேலே இருக்கிற இடம் பேர், மலையோட பேர் வந்து வேமலகுண்டா அப்படின்னு. குண்டான்னா மலை, ஏ வேமலகுண்டா அப்படின்ட்டு இருக்கு. இந்த மலைக்கு வந்து படியேறியும் போகலாமா? எனக்கு அதுக்கப்புறம் மேலே போனதுக்கப்புறம் தான் அதை பற்றி தெரியும். நான் நான் அந்த ஊர்லேயும் ஒரு ஆட்டோவை எடுத்துன்ட்டு அதில் தான் போனேன். அந்த த தோரண வாயில் வழியில் பெருசாக இருந்தது, அது வழியாக உள்ளே போனேன். போனபோது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அப்புறமா வாகனம் எல்லாத்தையும் நிறுத்திடுறா. அது ஆட்டோவாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அங்கேயே நிறு நிறுத்திடுறா. அந்த இடத்துக்கிட்ட பார்த்தேன்னாக்கா பெருசாக ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். இந்த மலையில் ஆஞ்சநேயரோட அனுகிரகம் நிறைய இருக்குன்னா அந்த அந்த இடத்துலேருந்து கோவிலுக்கு போகிற பாதை வந்து ரொம்ப செங்குத்து பாதையாக தான் இருக்குது. நடை நடந்து போகிறதுக்கு ரோடு பாதை தான், கல்லும் முள்ளுமா இருந்து அந்த செங்குத்து பாதையில் ஏறி போகணுங்கும்போது தான் வயசாகிறதுங்கிறது மனசுக்கு தெரிய வந்தது. மலைக்கு மேலேங்கும்போது மூச்சு வாங்கிட்டு, ஆனால் இயற்கை சூழ்நிலை சுற்றி வர வயல் வரப்புகளில் கிராமங்களில் வேலை செஞ்சுட்டு இருந்தா சிலு சிலு சிலுன்னு காற்று ரொம்ப அருமையாக இருந்தது. இதில் மேலே ஏறி போனாக்க இந்த சுவாமியை போய் பார்க்கலாம்ட்டு இந்த கோவிலுக்கு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி நரசிம்மர் வந்து சுயம்புவா சாலி கிராமமாக இருக்கார் அப்படின்னு. அவரோட பாதத்துக்கிட்டேருந்து ஜலம் வருது, தண்ணி. அந்த தண்ணி வந்து அங்கே இருக்கிற குளத்துக்கு வருதாம். இதோட உயரம் நீங்கள் பார்த்தேன்னா, இந்த மலை, இந்த சுவாமி இருக்கிற இடம் பார்த்தேன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் அடி கடல் பரப்புலேருந்து, கடலோட அளவுலேருந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் அடிக்கு மேலே இருக்கிற இடத்துல இருக்குது. சுத்து வட்டாரத்தில் எங்கேயுமே நீருக்கான வா வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது இங்கே எங்கேருந்து தண்ணி ஊறி வந்துட்டே இருக்குங்கிறது நிஜமாகவே ஒரு அதிசயமாகவே இருந்துட்டுருக்கு. இங்கே வந்து மூணு சின்ன குன்று மாதிரி இருக்குது. அதை பற்றின இந்த தலவரலாறை பற்றி தேடும்போது தெரிய வந்தது என்னென்னா, இந்த இரண்ய கசுபுவை வதம் பண்ணிட்டு நரசிம்மர் இந்த பக்கமாக வராராம். வரும்போது நிறைய ரிஷிகள் முனிகள் வந்து தபஸ் பண்ணுறதுக்கு தங்களுக்கு ஒரு நல்ல இடம் வேணும், நிதானமான அமைதியான சூழ்நிலையோட இயற்கையோடு இருக்கக்கூடிய இடம் வேணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு ரிஷி முனிகள் வராளாம். இந்த இடம் வந்து வெங்கடபுரம் வாலிகொண்டா மண்டலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடம். இங்கே வந்து இந்த மலை மேலே இருந்து அவ பண்ணும்போது கொஞ்சம் ராட்சசர்கள், கொஞ்சம் தேவையில்லாத துர் சக்திகள் எல்லாம் இந்த முனிவர்களை ரொம்ப பாடாப்படுத்துறதாம். அப்போ தான் இந்த மலைக்கு நரசிம்ம சுவாமி வராராம். இரண்யகசிபுவை கொன்னதுக்கு அப்புறமா அவர் இந்த இடத்துக்கு வராராம். அவர் வரும்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த துஷ்ட சக்திகள் எல்லாம் தங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணுறதுன்ட்டு இந்த ரிஷிகள் முனிகள்லாம் சொன்ன உடனே அவர் வந்து அந்த துர்சக்திகள் எல்லாத்தையும் அப்படியே கட்டி போட்டு மூணு பாகமாக போட்டாராம். அதுதான் அங்கே மூணு குன்று மாதிரி இடமாய் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறது. அந்த மூணுத்தையும் அவர் அழிச்சிடுறார். அதுதான் அங்கே பாறாங்கல்லாக இருந்துருக்கு. இந்த இடத்துல சுவாமி வந்து சாலிகிராமமாக மாறிட்டார் அப்படின்னு சொல்லி அவரோட அந்த பாதார விந்தத்துலேருந்து வர்ற அந்த ஜலத்தை இந்த குளத்துல விழறபடியாக அதை எடுத்து குளிச்சு புரோஷம் பண்ணிட்டாலோ இல்லை குளித்தாலோ உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள்லாம் போயிடுறது அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த இடத்துல வந்து இந்த மச்சாவதாரத்துக்கு உண்டான அந்த மீன் இந்த இடத்துல இருக்கிறபடியாக இந்த இடத்துக்கு வந்து வேமலகொண்டா அப்படிங்கிற பேரும் வந்திருக்கு. இந்த குண்டம், இந்த தண்ணி வந்து இயற்கையாக உற்பத்தியானது. இந்த இடத்துல வந்து ஒரே விதமான கிட்டத்தட்ட எல்லா மீனுமே ஒரே அளவுலேயும் இருக்கக்கூடிய மீன்களை தான் நம்மளால் பார்க்க முடியறது. இந்த குளத்தில் வந்துட்டு பார்த்தேன்னாக்கா அந்த குளத்தங்கரையில் தான் சுவாமி சுயம்புவா சாலிகிராமமாக இருக்க. இந்த குளத்தில் பார்த்தேன்னாக்கா ஒரு பெரிய மீன் ஒன்று, ஆறு அடிக்கு உண்டான ஒரு மீனோட ஒரு சிற்பம் ஒன்று பண்ணி வச்சிருக்கா. அந்த சிற்பம் வந்து எப்படின்னாக்கா வடகிழக்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை பார்த்த மாதிரி இருந்துட்டுருக்கு. அந்த மாதிரி வச்சிருக்கா. ஆனால் அதோட முகம் வந்து கிழக்க பார்த்த மாதிரி இருக்கு. இங்கே தண்ணி ஒசருந்துட்டே போகும்போது அந்த மீன் வந்து அப்படியே மிதக்கிற மாதிரி வெளியிலேருந்து பார்த்தா தெரியும் அப்படின்னு சொல்லப்படுறது.
இதை தவிர இங்கே வந்து மேலே ஏறி கீழே சாலிகிராமத்தில் இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மரை தரிசனம் பார்த்துட்டு அப்படியே மேலே கொஞ்சம் அப்படியே ஏறி அப்படியே அந்த பாறையிலேயே வர்ற மாதிரி வந்தோம்னாக்க அங்கே நமக்கு லக்ஷ்மி நரசிம்மர் சந்நிதி தனியாக மகாலட்சுமி தாயாரை மடியில் வச்சுட்டு அழகாக உட்கார்ந்துட்டுருக்கார். அதுக்கப்புறமா பக்கத்தில் ஆண்டாளோட சந்நிதி தனியாக இருக்குது. வெளியில் சுற்றி பிரகாரத்துக்கிட்ட வரும்போது பார்த்தேன்னா ஆஞ்சநேயர் சந்நிதியும் ஒன்று இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இங்கே வந்து ஒரு இந்த கோவிலுக்கு உண்டானது கோவில்லையே ஒரு மாம்பழ மரம் இருக்குது. அதை தவிர குழந்தை பாக்கியம் இல்லாதவா இந்த இடத்துல வந்து வேண்டின்ட்டு இங்கே இருக்கிற இங்கே வந்து தேங்காயை எடுத்து உடைச்சி அதை தேங்காயை கட்டிட்டு இந்த மரத்தில் தேங்காயை எடுத்து உரித்து சாப்பிட்டுட்டு போனாக்க அவளுக்கு புத்திரபாகியம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா. இங்கே வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைலாம் ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குமா. அதே மாதிரி திதிகளில் வந்து பார்த்தேன்னாக்க பஞ்சமி திதி, சப்தமி திதி, தசமி திதியெல்லாம் இங்கே சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி விருச்சிக மாதம் ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் இங்கே திரையோதசி போது இங்கே சுவாமிக்கு சிறப்பு இது. அதே மாதிரி மார்கழி மாதத்தில் திருப்பாவை இங்கே பாடப்பட்டு திருப்பாவை உற்சவம் சொல்லி ரொம்ப பெருசாக நடக்கிறதாம். அதை தவிர மார்கழி மாதத்தில் இங்கே வந்து சத்யநாராயண கதை விரதம் இங்கே பூஜைகள்லாம் பண்ணப்படுறது அப்படின்னு சொல்லி சொன்னான். ரொம்ப அமைதியான இடம், மனசுக்கு ரம்யமான சூழ்நிலையில் யாருக்கு வந்து மன அமைதியை தேடிண்டு நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதே நேரம் கடவுளோட அருளையும் பெறணும்னு நினைக்கிறாளோ அவ கண்டிப்பாக போக வேண்டிய ஸ்தலம் இந்த மச்சகிரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற வேமுலு குண்டாங்கிற இடத்துல தெலுங்கானா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்தலம். இங்கே இருக்கிற இந்த மீன் வந்து கண்டிப்பாக உலகத்தில் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்ட மீன். சந்தர்ப்பம் கிடைக்கிறவா ஹைதராபாத் பக்கம் போகிறவா கண்டிப்பாக இதையும் போய் பார்த்துட்டு வாங்கோன்னு சொல்லி வேண்டின்னு இந்த பதிவை நான் முடிக்கிறேன். நமஸ்காரம்.